ஹலோ வாங்க பிகினர்ஸ், இன்றைக்கி வந்து 32, 33, 34 இந்த மூணு மார்பு சுற்றாலோடைய cutting தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் இந்த மெஷர்மெண்ட்டே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 8.5, 8.75, 9 இந்த ரேஞ்சுக்கு வச்சோன்னா ரொம்ப ஃபிட்டிங்காக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் லூஸ் வைக்கலாம். அது மாதிரி மாற்றி மாற்றி ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவு வரவங்களுக்கு நீங்கள் இதை கட் பண்ணுங்கள். இவங்களுக்கு வந்து ஆம்கோலோட அளவு வந்து 14.5, அதனால் 7.25 வச்சுருக்கேன். அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 6.25 அது வச்சுருக்கேன். கை சுற்றளவு வந்து 4.75 அப்படி மார்க் பண்ணியாச்சு. கையோட உயரம் வந்து 6.5. துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இப்படி போட்டு வச்சுக்கணும். போட்டுட்டு 6 இன்ச்சு இங்கே வந்து 2.75 இன்ச்சு டவுன் பண்ணிவிட்டு இங்கேருந்து இன்ச் டேப்பால் அளந்தால் நம்மளுக்கு வந்து இங்கே 7.25 வரும், 7.25 வரும். அதுக்கப்புறம் இங்கே அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 6.25 வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். நம்மளுக்கு குண்டானா ஒல்லியானா பிடிக்கிறதுக்கு பிரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து துணி வச்சுக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணணும். பிகினர்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோவில் ஒன்று ஒன்று போடுவேன். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக கட் பண்ணி தைக்கலாம். இப்போது ஸ்லீவோட கட்டிங் தான் நான் லைனிங் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி மெயின் துணியில் போடுறதுன்றதை பாருங்கள். இப்போது நம்ம லைனிங் கட் பண்ணி வச்சிட்டோங்களா, அதை இப்படி மெயின் துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கணும். நாலால் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இப்படி போட்டுக்கணும். இது வந்து நம்மளுக்கு சின்ன ஸ்லீவுன்றதுனால நம்மளுக்கு வந்து துணி பத்துது, அதனால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இல்லாட்டா ஜாயிண்ட் வரும் சில பீஸுங்களுக்கு. இது வந்து ஜாயிண்ட் கிடையாது, கரெக்டாக இருக்குது. அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி லைனிங் துணியை எடுத்து மெயின் துணி மேலே போட்டு அப்படியே எப்படி இருக்கும் இந்த பாருங்க. அது பறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் கூட வச்சுட்டு நம்ம கட் பண்ணலாம். வாங்க, பறக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்கேல் நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சில பேர்லாம் வெட்டுவாங்க. நான் வந்துட்டு அப்படியே கரெக்டாக வெட்டி எடுத்துக்குவேன். அப்படி இப்படி அட்ஜஸ்ட் இருந்தால் கூட நம்ம லைனிங் துணி ஜாயின் பண்ணும் போது பார்த்து எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெட்டும் போது சிலது வலிக்கின்னு போவோம். இந்த துணி கொஞ்சம் வழவழன்னு இருக்குது. நம்ம ஜாயின் பண்ணும்போது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஸ்லீவோட கட்டிங்கு. இப்போது நம்ம பேக் பார்ப்போம். அதாவது 14.5 இருக்கவங்களுக்கு நீ இந்த அளவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். ஸ்லீவோட கட்டிங் பார்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு வந்து கதிர்வெட்டு 1 இன்ச்சு நம்ம வெட்டணும், பார்த்துக்கோங்க.
பேக் கட்டிங் வந்து இப்போ நம்ம ஸ்லீவ் வெட்டி முடிச்சிட்டோங்களா? பேக்கு நான் லைனிங் துணி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மெயின் துணி மேலே போட்டிருக்கேன். போட்டுட்டு ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு துணி விட்டுட்டு 2.75 இன்ச்சு துணி நமக்கு இருக்கணும். மார்பு சுற்றளவு வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, 8.5, 8.75, 9 அந்த அளவுக்கு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து நான் 9 வச்சுருக்கேன், 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். 5 இன்ச்சு ஆம்கோல் உயரம் வச்சுருக்கேன். இவங்களுக்கு 6 இன்ச்சு நெக்கு போதும், அதனால் 6 இன்ச்சு நெக்கு. பாடியோட உயரம் வந்துட்டு 12.5, எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்கு இங்கே ஃபால்ஸ்ன்னு கொடுப்போம், அதனால் அரை இன்ச்சு விட்டுருக்கேன். நம்ம 1.5 இன்ச்சு துணி வச்சு கூட அப்படியே கூட மடிக்கலாம். நாங்கள் வந்து ஃபால்ஸ்ன்னு ஏன் வைக்கிறோன்னா blouse வந்து இடுப்பு தூக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணுவோம். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் கரெக்டாக வரும். இப்போது கட் பண்ணலாம் வாங்க. ஸ்லீவ் வெட்டினோங்களா, இப்போது பேக்கு கரெக்டாக இப்படி பார்த்துக்கணும். நம்ம கொஞ்சம் கூட நவரக்கூடாது, நவரும். அதை வந்து நம்ம பார்த்துட்டு ஹேண்டில் பண்ணணும். நைஸ் துணியெல்லாம் வெட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும், இல்லாட்டா நம்மளுக்கு வந்துட்டு வலிக்கின்னு போகும். அதனால் இந்த மாதிரி ஸ்கேலெல்லாம் கொஞ்சம் மேலே வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து பறக்காமல் இருக்கும், அழகாக வெட்டலாம். அப்படி வெட்டும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் தெரிஞ்சால் கூட நம்ம லைனிங் ஜாயின் பண்ணும் போது அப்போது வெட்டி எடுத்துடலாம். இப்போது கொஞ்சம் அப்படி இப்படி தோராயமாக வெட்டினாலும் அப்புறமா கட் பண்ணும் போது கரெக்டாக தைக்கும் போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பேக் போட்டுட்டு இதே மாதிரி மெயின் துணியில் வெட்டி எடுத்துக்கணும். நான் ஒவ்வொரு அளவுக்கும் நான் சொல்லித்தரேன், நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ஏன்னா நான் எப்படி கஸ்டமருக்கு தைக்கிறேனோ அதை தான் உங்கள் கண்ணு முன்னாலே வெட்டுறேன், கண்ணு முன்னாலே தைச்சும் போடுறேன், அவங்களுக்கும் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் கரெக்டாக வரும். இதுதான் வந்து பேக்கோட கட்டிங்கு நம்ம வெட்டி எடுத்துக்கணும். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட்டு வந்து நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன். அதை எப்படி வெட்டியிருக்கேன்னு பாருங்கள், நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், பேக்கை போட்டு அப்படியே நம்ம வரைஞ்சி எடுத்துக்கின்னு இந்த மாதிரி தான் வரும் ஃப்ரண்ட்டு. பாருங்கள், தனியாக சொல்கிறேன் பாருங்கள். பேக்கை போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு வரைஞ்சிக்கணும். நம்ம வரைஞ்சிட்டு இதான் பேக்குங்களா, பேக்கை போட்டுட்டு ஃப்ரண்ட் அப்படியே நாலா பக்கமும் நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இவங்களோட ஃப்ரண்ட் பாயிண்ட் உயரம் 11.75, மார்பு சுற்றளவு நம்ம 9 வச்சதுனால 9 பாயிண்ட் உயரம் வச்சுட்டு 2.75 இன்ச்சுக்கு செஸ்ட் உயரம் வச்சுட்டு மொத்தம் 11.75 வைக்கணும். 5 இன்ச்சு நெக்கு உயரம் இவங்களுக்கு போதும். 9 இன்ச்சு மார்பு சுற்றளவு அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு 2.75 இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே 2.75 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துடணும். அப்படியே ஸ்கேலால் கோடு போட்டு கிராஸாக நம்ம வரைஞ்சிக்கணும். இப்போ நம்ம பேக் வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் காட்டுறேன் பாருங்கள். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் உள்ளதை. இதுதான் வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு.
ஒரு ஒரு தடவையும் நான் சொல்லி தரும்போது சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதையே நோட் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், ஃப்ரண்ட்டும் பேக்கும் இங்கே ஹாஃப் அன் இன்ச்சு டவுன் பண்ணி வெட்டிக்கணும். அதே மாதிரி ஊக்கை பட்டியாண்டியும் கிராஸாக எடுத்துகிட்டு போய்ட்டு இங்கே ஒரு 1/4 இன்ச்சு எடுத்துக்கணும். இங்கே ஆம்கோல் சைடுக்காகவும் ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு கர்வாக இப்படி வெட்டி எடுத்துக்கணும். இந்த பாருங்க, பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு 2.75 இன்ச்சு வெட்டி எடுத்துக்கணும். இங்கேயும் 2.75 இன்ச்சு வெட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்கேலால் இப்படி கோடு போட்டுக்கணும். கோடு போட்டால் இந்த பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் 4 இன்ச்சு இவங்களுக்கு வைக்கணும். 2.5 இன்ச்சு இங்கே, ஒரு 1.5 இன்ச்சு இங்கே, நம்ம 1/4 இன்ச்சு பிடிப்போம் அந்த மார்க்கு. அப்படியே திருப்பி ஸ்கேலை இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கோடு போட்டு டானா மாதிரி முக்கோணம் மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கணும். யோக்கும் இதே ஷேப்பில் தான் வெட்டணும். இதை பாருங்கள், நான் யோக்கு வெட்டி வச்சுருப்பேன். இதை பாருங்கள், யோக்கு இதுதான். இதை வந்து நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ணுவோம். அதாவது பட்டி வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஜாயின் பண்ணுவோம். நான் 2.75 இல்லைங்களா, ஒரு 3.75க்கு 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா துணி வச்சு வெட்டி எடுத்துக்கணும். அப்போ ஜாயின் பண்ணும்போது மேலே ஒரு அரை இன்ச்சு, கீழே ஒரு அரை இன்ச்சு கட்டிங் அது ஸ்டிச்சிங் போயிட்டு நம்மளுக்கு கரெக்டாகிடும். இதுதான் வந்து ஃப்ரண்ட் கட்டிங்கு, இது யோக் கட்டிங். அதுக்கப்புறமா ஊக்கை பட்டிக்கெல்லாம் ஒரு ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சில் நம்ம எடுத்துக்கின்னு அதை ஸ்டிச் பண்ணும்போது அது கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே தைச்சிடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ரண்ட்டை வந்து அதில் போட்டு அப்ளை பண்ணி நம்ம வெட்டிடணும், அவ்வளோதாங்க. ஒவ்வொரு இதுவும் நான் சொல்லி தரும்போது நீங்கள் அப்படியே இதில் என்ன இருக்கோ அதை டிட்டோவாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக கரெக்டாக வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.